என்னுடைய புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற்றுவார் என்று சொல்லி, ஆமென், மாற்றினீர் என்று சொல்லி, மாற பண்ணினீர். அதாவது தன்னுடைய வாழ்க்கையிலே அவர் கடந்து வந்த புலம்பி அழவேண்டிய அனுபவத்தினூடாக கடந்து வந்த நாட்களிலே அவர் என்ன செய்தாராம்? முந்தின வசனம் தெளிவாக சொல்லுகிறது. சங்கீதம் 30 அதனுடைய 10வது வசனம் இப்படி சொல்லுகிறது பாருங்கள். கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தரை நோக்கி கெஞ்சினேன். அன்பு தெய்வ பிள்ளைகளே, தாவீதுனுடைய வாழ்க்கையில இருந்த புலம்பல் மாறுவதற்கு காரணம் என்ன தெரியுமா? அவர் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டாராம். ஆமென், கர்த்தரை நோக்கி கெஞ்சினாராம். இந்த காலை பொழுதிலேயும் தேவனுடைய சமூகத்திலே காத்திருந்து அவருடைய ஆமென் வார்த்தைகளை கேட்கும்படியாக காத்திருக்கிற தெய்வ பிள்ளைகளே, நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற ஆமென் உங்களை புலம்ப பண்ணி கொண்டிருக்கிற ஒவ்வொரு காரியங்களிலேயும் ஆண்டவர் நிச்சயமாக ஒரு பெரிய மாறுதலை தருவார். ஹல்லேலூயா. ஆமென். கர்த்தர் ஆமென் அவருடைய முகத்தை நோக்கி பார்த்த ஒவ்வொருடைய முகங்களையும் என்ன செய்ததாம் பாருங்கள். ஒரு நாளும் வெட்கப்பட்டு போகவில்லையா? மாறாக அவருடைய முகங்கள் என்ன செய்தாம்? பிரகாசம் அடைந்ததாம். அன்பு தெய்வ பிள்ளைகளே, ஆமென், மனுஷனுடைய வாழ்க்கையிலே ஆமென் எப்பொழுது ஒருவன் புலம்புவான் என்று சொன்னால், தன்னுடைய நம்பிக்கையெல்லாம் அற்று போன சூழ்நிலை, இனி இதற்கு ஒரு முடிவு வராது என்று சொல்லி நாமே ஒரு தீர்வை எடுத்துக்கொள்கிற நாட்களிலே தான் மனுஷனுடைய வாழ்க்கையிலே புலம்பி ஆமென், அதாவது ஒரு அழுகையின் பாட்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது அழுகையோடு கூடிய ஒரு விண்ணப்பம், அதாவது ஒரு தெளிவான வார்த்தையை பேச முடியாத ஒரு அனுபவம் தான் பாருங்கள் புலம்பலின் அனுபவம். வேதாகமத்திலே புலம்பல் என்று சொல்லக்கூடிய ஒரு புஸ்தகமே இருக்கிறது. அப்படி என்று சொன்னால் மனுஷனுடைய புலம்பலை ஆமென் எழுதுவதற்கு என்று ஒரு புஸ்தகமே கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், ஆமென் அன்பு தெய்வ பிள்ளைகளை, ஆமென் ஞானி சொல்லி வைத்திருக்கிறார் பாருங்கள். பிரசங்கி அதனுடைய 3வது அதிகாரம் 4வது வசனத்தில் இப்படி சொல்லி வைத்திருக்கிறார். அழ ஒரு காலம் உண்டு, நகைக்க ஒரு காலம் உண்டு, புலம்ப ஒரு காலம் உண்டு என்று சொல்லப்பட்டு. அப்படி என்று சொன்னால் இந்த வார்த்தைகளை கேட்கிற தெய்வ பிள்ளைகளை, ஆண்டவருடைய ஆமென் நாமத்தை அறிந்த ஆமென் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலேயும் புலம்புவதற்கென்று சொல்லி ஒரு காலம் நியமிக்கப்பட்டிருக்கிறது. ஆமென். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்க உங்களுடைய வாழ்க்கையிலேயும் உங்களுடைய துக்கங்களை பிறரிடத்தில் சொல்ல முடியாத ஆமென் நேரத்திற்கு நேராக நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கிறீங்களா? இந்த காலம் தான் புலம்புகிற காலம். ஆமென். அதுக்கு அடுத்த வசனம் அதோடு கூட சொல்லப்பட்டிருக்கிறது, புலம்ப ஒரு காலம், நடனம் பண்ண ஒரு காலம் வைத்திருக்கிறார். அன்பு தெய்வ பிள்ளைகளே, ஆமென் ஆண்டவர் சொல்லி இருக்கிறார், அழுகையோடும் விண்ணப்பங்களோடும் கூட என்னுடைய சமூகத்திலே வருவார்கள், நான் அவர்களை என்ன செய்வேன், வழி நடத்துவேன் என்று சொல்லி ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். இந்த காலை பொழுதிலே ஆமென் நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கிற ஆமென், காலம் மாத்திரமல்ல, திரும்பவும் ஒரு காலத்தை ஆண்டவர் தேவ பிள்ளைகளுக்கு வைத்திருக்கிறார். அது என்ன காலம் என்று சொன்னால் நடனம் பண்ண என்று சொல்லப்பட்டிருக்கு. அன்று மோசே இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தும்படியாக ஆமென் யாத்திரையிலே அவர்கள் புறப்பட்டு வந்த நாட்களிலே அவன் செங்கடலுக்கு முன்பாக புலம்பி நிற்க வேண்டிய ஒரு அனுபவம் கடந்து வந்தது பாருங்கள். அந்த செங்கடலை தாண்டி அவர்கள் அக்கறை பட்ட பின்பு மிரியாம் நடனம் பண்ணினதாக வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஆமென், இந்த காலை பொழுதிலே இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலேயும் நீங்கள் இதை போல புலம்பிக் கொண்டிருக்க ஆமென் ஒரு காலம் தேவன் முன்குறித்து வைத்திருக்கிறார் என்று சொன்னார். நடனம் பண்ணவும் ஆண்டவர் நமக்கு ஒரு காலத்தை வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஆமென். அநேகர் வேதத்திலே புலம்பி இருக்கிறார்கள் பாருங்கள். அதிலிருந்து ஒரு சில காரியங்களை சொல்லி நாம் தியானித்து ஆமென் நாம் முடிக்க போகிறோம். அன்பு தெய்வ பிள்ளைகளே, ஆமென், அன்று யாக்கோபு புலம்பினான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தன்னுடைய மகன் மரித்து போனான் என்று சொல்லி சகோதரர்கள் தன்னுடைய தகப்பனோடு கூட ஒரு செய்தியை கொண்டு வருகிறார்கள். ஆதியாகமம் அதனுடைய 37:33 நாம் வாசிப்போம் என்று சொன்னார். யாக்கோபு அதை கண்டு, இது என் குமாரன் அங்கிதான், ஒரு துஷ்ட மிருகம் அவனை பட்சித்து போட்டது, யோசேப்பு பீருண்டு போனான் என்று புலம்பி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போது ஆமென் யாக்கோபுனுடைய வாழ்க்கையிலே ஒரு புலம்ப ஒரு அனுபவம் வந்தது பாருங்கள். எந்த அனுபவம் என்று சொன்னால், தன்னோடு கூட இருந்த மகன் உயிரோடு இருக்கும் பொழுதே சகோதரர்கள் வந்து சொல்லுகிறார்கள், ஆமென் உம்முடைய மகன் மரித்து போனான் என்று சொல்லி சகோதரர்கள் யாக்கோபோடு கூட ஆமென் ஒரு துர்ச்செய்தியை பரப்ப வேண்டிய ஒரு அனுபவம். நம்முடைய வாழ்க்கையிலேயும் ஆமென் துக்ககரமான ஆமென் நடக்காத சம்பவங்களை நடந்ததாக சொல்லி நம்முடைய காதுகள் கேட்கும் பொழுது இதை போல யாக்கோபு புலம்பின அவன் அனுபவத்தை போல அனுபவங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே வரலாம். ஆனால் யாக்கோபு அவன் எந்த மகன் மரித்து போனான் என்று சொல்லி கேள்விப்பட்டானோ அதே மகன் அவன் திரும்பவும் உயிரோடு கூட இருக்கிறதை மாத்திரமல்ல, அவன் மேன்மையான ஸ்தானத்தில் இருக்கிறதையும் கேட்கும்படியாக ஆண்டவர் கிருபை செய்தார். ஹல்லேலூயா. இந்த காலை பொழுதிலே உங்களுடைய வாழ்க்கையிலேயும் இதை போன்ற துர்ச்செய்திகளை கேட்டதினாலே அவன் துக்ககரமான நிலைமையிலே புலம்பி அழுது கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளை ஆண்டவர் உங்களுக்காகத்தான் இந்த காலை பொழுதிலே இந்த வார்த்தைகளை கொடுக்கிறார். புலம்ப மாத்திரமல்ல, நடனம் பண்ணவும். அன்று யாக்கோபு தன்னுடைய மகன் மரித்து போனான் என்று சொன்ன செய்தியை மாத்திரமல்ல, திரும்பவும் அவன் உயிரோட கூட இருக்கிறான். அவன் எப்படி இருக்கிறான்? எகிப்திலே ராஜாவோடு அடுத்த ஸ்தானத்திலே இருக்கிறான் என்று சொல்லுகிறார். ஆமென் ஒரு நல்ல செய்தியை ஆமென் தன்னுடைய தகப்பனான் ஏறி போவதற்கென்று சொல்லி ரதங்களோ வந்து நிற்கதை காணும்படியாக ஆண்டவர் கிருபை செய்தார் என்று சொன்னால், ஆமென் உங்களுடைய வாழ்க்கையிலேயும் உங்களை புலம்பி ஆமென் அழ வைத்துக் கொண்டிருக்கிற காரியங்கள் ஆமென் அப்படியே கடைசி வரை புலம்ப அல்ல, மாறாக புலம்பிக் கொண்டிருக்கிற காரியங்களிலே நிச்சயமாகவே ஒரு சந்தோஷத்தின் செய்தியை ஆனந்த களிப்பாக நீங்கள் தேவனுடைய சமூகத்திலே சாட்சி சொல்லக்கூடிய ஆமென் வேளைகளை கொண்டு வரக்கூடிய நிலைமைக்கு நேராக நம்மை நடத்த போதுமானவர். ஹல்லேலூயா.
ஆமென். அந்த வசனம் தெளிவாக சொல்லுகிறது. ஆதியாகமம் 45 அதனுடைய 26வது வசனம், யோசேப்பு உயிரோடு கூட இருப்பதை அறிவித்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பு தெய்வ பிள்ளைகளே, அவனுடைய ஆவி உயிர்த்ததாக ஆதியாகமம் 45:27 நாம் வாசிக்கிறோம். அப்படி என்று சொன்னால், ஆமென், எந்த துர்ச்செய்தி யோசேப்பை அழ வைத்ததோ அந்த செய்தி புலம்ப அவங்க காரணமாக இருந்த செய்தியிலே ஆமென் ஆண்டவர் அவனுக்கு ஒரு நல்ல ஒரு காரியத்தை, தன்னுடைய மகன் உயிரோடு கூட இருக்கிற ஒரு ஜீவனுள்ள சாட்சியை கொடுத்தார். என்னை கேட்கிற தெய்வ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலேயும் நம்மை துக்கப்படுத்துகிற அனுபவங்கள் வரும் பொழுது நாம் புலம்பி அழுது தேவனை விட்டு மாறி போக அல்ல. நான் ஒரு காரியத்தை வேதத்திலிருந்து சுட்டி காட்ட விரும்புகிறேன் பாருங்கள். ஆமென். எண்ணாகமம் 13:33 நாம் வாசித்தோம் என்று சொன்னால், தாங்கள் சுற்றி பார்த்து வந்த தேசத்தை குறித்து துர்ச்செய்தியை பரம்ப செய்தார். எண்ணாகமம் 13 அதனுடைய 33 கடைசி பகுதி. இங்கே மோசே ஆமென் 12 கோத்திர பிதாக்களை இப்பொழுது கானான் தேசத்திலே வேவு பார்க்கும்படியாக அனுப்புகிறார் பாருங்கள். அன்பு தெய்வ பிள்ளைகளே, இப்பொழுது ஆமென் யோசுவாவும் காலேப்பையும் தவிர மீதி எல்லாரும் வந்து சொல்லுகிறார்கள். என்ன செய்கிறார்கள் தெரியுமா? அங்கே இருக்கிற ஜனங்கள் நம்மை விடவும் பலசாலிகள், அந்த தேசத்தை நாம் என்ன செய்ய முடியாது, சுதந்திரித்துக் கொள்ள முடியாது என்று சொல்லி ஒரு துர்ச்செய்தியை. ஆனால் அவர்கள் சொன்னது உண்மையான காரியம்தான். ஆனால் ஆண்டவரை விசுவாசிக்கிற பிள்ளைகள், அன்பு தெய்வ பிள்ளைகளை, சூழ்நிலைகளை பார்த்தா கோலியாத்து பெரியவனாகத்தான் இருப்பான். ஆனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட தாவீது கோலியாத்தை விடவும் சிறியவனாகத்தான் இருந்தான். கோலியாத்தை பார்த்து பின்னிட்டு போகவில்லை. தன்னுடைய பிரச்சனையை பார்த்து அவன் தாவீது என்ன செய்யவில்லை பாருங்கள், பின்னிட்டு திரும்பவில்லை. மாறாக அவனுக்குள்ள ஒரு நம்பிக்கை இருந்தது, என்னை அபிஷேகம் பண்ணினவர் இந்த கோலியாத்தினுடைய கையிலே என்னை ஒப்பு கொடுக்க மாட்டார் என்று சொல்லுகிற நம்பிக்கை இருந்தது. அந்த நம்பிக்கையிலே நாம் உறுதியாய் இருப்போம் என்று சொன்னால், ஆண்டவர் என்னை அழைத்திருக்கிறார், இந்த பிரச்சனையிலே என்னை அமிழ்ந்து போக பண்ண மாட்டார் என்று சொல்லுகிற நிச்சயம் நமக்கு இருக்கும் என்று சொன்னார். அந்த தெய்வ பிள்ளைகளே, அந்த பிரச்சனையிலே நம்மை மூழ்கி போக அல்ல, அந்த பிரச்சனையிலிருந்து ஒரு தீர்வை நமக்கு தர நம்மை கொண்டே தர போதுமா? கரங்களை தட்டி ஆமென் உற்சாகமாக தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாமா? ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, ஹல்லேலூயா. நன்றி பரிசுத்தரே. ஆமென். இந்த சுற்றி பார்த்து வந்த செய்தியை சொன்னவுடனே அவர்கள் என்ன செய்தார்களாம்? எண்ணாகமம் 14வது அதிகாரம் அதனுடைய 1வது வசனத்தை ஒருவருக்கு வாசிக்கலாமா? அப்பொழுது சபையார் எல்லாரும் கூக்குரலிட்டு புலம்பினார்கள். போதும் தெய்வ பிள்ளைகளே, அன்பு தெய்வ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே புலம்ப வேண்டிய ஒரு அனுபவம் வரும். அந்த புலம்ப வேண்டிய அனுபவத்தினூடாக நாம் கடந்து போகும் பொழுது நம்முடைய நாவுகளை காத்துக்கொள்ள ஆண்டவர் நமக்கு கிருபை தருவாராக. இங்கே இந்த ஜனம் புலம்பி அழுகிறது. அடுத்தது அவர்கள் என்ன செய்கிறார்கள் தெரியுமா? அந்த எண்ணாகமம் 14 அதனுடைய 2வது வசனத்தை ஒருவருக்கு வாசிக்கலாமா? இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும்
விரோதமாக
முறுமுறுக்கிறார்கள்.
சபையார் எல்லாரும் அவர்களை நோக்கி, எகிப்து தேசத்திலே செத்து போனோமானால்.
சபையார் எல்லாரும் அவர்களை நோக்கி, போதும் அன்பு தெய்வ பிள்ளை. இப்பொழுது அவருடைய வார்த்தை என்ன வருகிறது என்று சொன்னால், எகிப்திலே நாங்கள் மடிந்து போயிருக்கலாமே, மரித்து போயில இருக்கலாம். நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு முன்னேறி வரும் பொழுது, பிரச்சனைகள் வரும் பொழுது நாம் என்ன சொல்லக்கூடாது? இதற்கு நான் தேவனை அறியாமல் இருந்திருந்தாலே நலமாய் இருக்குமே, தேவனை அறியாத ஜனங்கள் என்னை விடவும் மேலான பதவிகளிலேயும் உன்னத நிலைமைகளிலேயும் போய்கொண்டிருக்கிறார்களே, ஆனால் நானும் என்னுடைய குடும்பமும் அமை தேவனை அறிந்தும் அமை இன்னும் மேன்மை அடையவில்லையே என்று சொல்லி கேள்வி எழுப்ப அல்ல தெய்வ பிள்ளைகளை. இந்த இடத்தை நாம் வாசித்தோம் என்று சொன்னால், அமேன் அவர்கள் எப்படி அமேன் தேவனை அமேன் தரிசித்தார்களாம், அவருடைய சமூகத்தை கண்டார்கள், மேகம் புறப்படுகிறதை கண்ட ஜனம் முறுமுறுத்து போனது. நாம் எம்மாத்திரம் தெய்வ பிள்ளைகளை, அமேன் அப்படி அற்புதங்களை அடையாளங்களை கண்ட ஜனம் தேவனுக்கு எதிராக பேசுகிறது. அமேன் அடுத்து அதனுடைய 4வது வசனத்தை வாசிக்கலாமா?
பின்பு அவர்கள், நாம் ஒரு தலைவனை ஏற்படுத்தி
பின்பு அவர்கள், நாம் ஒரு தலைவனை ஏற்படுத்தி கொண்டு எகிப்துக்கு திரும்புவோம்.
எகிப்துக்கு திரும்பி போவோம் வாருங்கள் என்று.
போதும் அன்பு தெய்வ பிள்ளைகள், அவர்கள் திரும்ப பழைய நிலைமைக்கு போகும்படியாக தம்முடைய பிரயாணத்தை அவர்கள் எடுக்கிறார்கள். நம்முடைய வாழ்க்கையிலேயும் நான் ஆண்டவரை ஆராதித்து தேவனை மகிமைப்படுத்தும்படியாக இறங்கி வந்த பிறகும் நான் புலம்பிக் கொண்டிருக்கிற காரியத்திற்கு ஒரு மாறுதல் ஏற்படவில்லையே, அமை நான் இனி அமை என்னை திரும்பவும் புலம்பலுக்கு நேராக நடத்தும்படியான சூழ்நிலைகளுக்கு நேராக நான் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி இந்த தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம் என்ன செய்கிறது என்று சொன்னால், திரும்பி போவோம் வாருங்கள் என்று சொல்லி, அதாவது நாம் கடந்து வந்த பாதை, அதாவது எகிப்தை விட்டு திரும்பி வந்த அந்த பழைய நிலைக்கு போவோம் என்று சொல்லி அவர்கள் திரும்பும்படியாக அமேன் அவர்கள் அங்கே வார்த்தைகளை பேசுகிறதை காண முடியும். அன்பு தெய்வ பிள்ளைகளை, அமேன் இந்த ஜனம் ஒருவரும் கானானுக்குள்ளே பிரவேசிக்க முடியவில்லை. வசனம் தெளிவாக சொல்லுகிறது. ஆண்டவர் மோசேயோடு கூட கேட்கிறார். எண்ணாகமம் 14 அதனுடைய 11வது வசனத்திலே, சகல அடையாளங்களை கண்டும் எதுவரைக்கும் விசுவாசியாதிருப்பார்கள் என்று சொல்லி ஆண்டவர் அங்கே ஒரு வார்த்தையை கேட்கிறார். பாருங்கள், நம்முடைய வாழ்க்கையிலேயும் அற்புதங்களை அடையாளங்களையும் கண்டு அமேன் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்ததை போல அமேன் பிசாசின் கையிலிருந்த நம்மை மீட்டெடுத்த தேவனை ஒரு நாளும் மறக்க கூடாது. பாருங்கள், ஆண்டவர் கேட்கிறார், எதுவரைக்கும் என்னை விசுவாசியாமல் இருப்பார்கள் என்று சொல்லி. அப்படி சொல்லப்பட்ட அமேன் தேவனால் அமேன் விசுவாசம் இல்லாத வணங்கா கழுத்துள்ளவர்கள் என்று சொல்லப்பட்ட அந்த அமேன் பிள்ளைகள் ஒருவரும் என்ன செய்யவில்லை, கானான் தேசத்துக்குள்ளே பிரவேசிக்க முடியவில்லை. அன்பு தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லி போயிருக்கிறார், அமேன் உலகத்தில் என்ன உண்டா?
உபத்திரவம் உண்டு. அப்படி என்று சொன்னால் இப்பொழுது எல்லாரும் ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் என்று சொல்லி போய்கொண்டு இருக்கிற காலம் பாருங்கள். யாரை பார்த்தாலும் அமேன் அமேன் உன்னை 100 கோடி அமேன் கோடியாக பெருக பண்ணுவார் என்று சொல்லி ஆசீர்வாதங்களை மாத்திரமே முன்வைத்து போகிற காலம். என்னை கேட்கிற தெய்வ பிள்ளைகளை, ஆண்டவர் இயேசுவானவர் தன்னுடைய நாவிலிருந்து சொன்ன வார்த்தை, உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை. அப்படி என்று சொன்னால் இந்த உலகத்தில் இருக்கிற கடைசி நாட்கள் வரை ஆமென் ஒவ்வொருவருக்கும் உபத்திரவங்களும் பாடுகளும் உண்டு. அந்த பாடுகளிலே நம்மை அமிழ்ந்து போக விட மாட்டார். ஆமென். யோர்தான் வரலாம், ஆமென், செங்கடல் அனுபவங்கள் வரலாம், எரிகோ அனுபவங்கள் வரலாம், அவைகளை மேற்கொள்ள அதிகாரத்தை தந்து நம்மை நடத்த போதுமானவர். ஹல்லேலூயா. ஆமென். உலக ஜனம் போல பிரச்சனைகள் மத்தியிலே அமிழ்ந்து போய் நம்மை ஆமென் ஹல்லேலூயா அக்கறை பட முடியாத சூழ்நிலையிலே நம்மை விட்டு விட்டு தனியாக போகிற தேவன் அல்ல. ஆண்டவர் சொல்லி இருக்கிறார், நான் மரண பரியந்தமும் நான் நடத்துவேன், நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். தெய்வ பிள்ளைகளே, என்னை கேட்கிற அன்பு தெய்வ ஜனங்களே, ஆமென், ஆண்டவரை பின்பற்றி இறங்கி வந்த தேவ ஜனம் சூழ்நிலைகளை பார்த்து புலம்பி பின்னிட்டு போன ஜனம் கானானுக்குள்ளே பிரவேசிக்க முடியவில்லை. ஆனால் ஆமென் தேவனோடு கூட இருந்து நற்செய்தியை சொன்ன யோசுவாவும் காலேப்பை போல இந்த சூழ்நிலைகளை நாங்கள் மேற்கொள்வோம் என்று சொல்லி விசுவாச வார்த்தைகளை சொல்ல ஆண்டவர் நமக்கு கிருபை தருவாராக. ஹல்லேலூயா. ஆமென். அன்பு தெய்வ பிள்ளைகளே, ஆமென், இன்னும் ஒருவருடைய புலம்பலை கூட நான் சொல்லி ஆமென் முடிக்க போகிறோம். எலிசாவின் புலம்பல். ஆமென். எலிசா எதற்காக புலம்பினார்? அன்பு தெய்வ பிள்ளைகளே, ஆமென், எலிசா தேவனுடைய தீர்க்கதரிசியாகிய எலியாவை காட்டிலும் எலியாவோடு கூட இருந்த எலிசா ஒரு இடத்திலே புலம்புகிறார். ஆமென். எலியாவோடு கூட பின்பற்றி போன எலிசா புலம்புகிறார். எங்கே தெரியுமா? யோர்தானை தாண்டி சென்று ஆமென் ஹல்லேலூயா ஆமென் அந்த 2 ராஜாக்கள் அதனுடைய ஆமென் 12வது வசனம் இப்படி சொல்லுகிறது. எலியா எடுத்துக் கொள்ளப்படுகிறான். என் தகப்பனே, என் தகப்பனே, இஸ்ரவேலுக்கு ரதமும் குதிரை வீரனுமாய் இருந்தவரே என்று புலம்பினான். தன் வஸ்திரத்தை அவன் என்ன செய்தானாம்? இரண்டாக கிழித்து போட்டான் என்று சொல்லப்பட்டது. அன்பு தெய்வ பிள்ளைகளே, ஆமென், நம்முடைய புலம்பல் தேவனை விட்டு பின்னே போய் பழைய நிலைமைக்கு கொண்டு போகக்கூடாது. மாறாக இந்த எலியாவை பின்பற்றின எலிசாவினுடைய புலம்பல் இரட்டிப்பான கிருபைகளை பெற்றுக்கொண்டு யோர்தானை பிளந்து ஒரு அதிகாரத்தை பெற்று அவன் கர்த்தர் அவன் தனக்கு வைத்திருந்த ஸ்தானத்திலே தீர்க்கதரிசியாக அவன் வந்து நின்றதை காண முடியும். அன்பு தெய்வ பிள்ளைகளே, ஆமென், என்னை கேட்கிற தெய்வ பிள்ளைகளே, நம்முடைய புலம்பல் ஆனந்த களிப்பாக மாறும் என்று சொன்னால், ஆமென், எப்பொழுது மாறும் என்று சொன்னால், நாம் புலம்புகிற அனுபவங்கள் வரும் பொழுது பழைய நிலைக்கு போவோம் என்று சொல்லி ஆமென் போகிற அனுபவம் அல்ல.
இங்கே எலிசாவின் புலம்பல், ஆமென் ஹல்லேலூயா, நான் ஆமென் எலியாவோடு கூட எப்போதும் பற்றி இருந்ததே தேவ மனுஷன் பாருங்கள், புதிய ஏற்பாட்டு எலியாவாகிய கிறிஸ்துவை பற்றி இருக்கிற ஒவ்வொரு தேவ ஜனங்களுடைய புலம்பலும் இந்த எலிசாவினுடைய புலம்பலை போல இருக்கும் என்று சொன்னால், ஆண்டவரே நீர் எடுத்துக் கொள்ளப்படும் பொழுது, ஆமென் ஹல்லேலூயா, இங்கே அவர் சொல்லுகிறார், ஆமென் இஸ்ரவேலுக்கு ஆமென் ரதமும் குதிரை வீரருமாய் இருந்தவரே என்று சொல்லி கூப்பிட்டதை போல நம்முடைய வாழ்க்கையிலேயும் ஆமென் இதை போன்ற இக்கட்டான சூழ்நிலைகள் வரும் பொழுது ஆண்டவரே என்று சொல்லி புதிய ஏற்பாட்டு எலியாவாகிய கிறிஸ்துவை நோக்கி பார்ப்போம் என்று சொன்னால், ஆமென் யோர்தானை பிளக்கத்தக்க ஆமென் கர்த்தருடைய ஆவியானவர் எலிசாவின் மேல் இறங்கி இருக்கிறதை தன்னோடு கூட இருக்கிறவர்கள் கண்டதை போல அவன் எந்த சால்வையை கொண்டு அவன் எலியா பிளந்து அக்கறைப்பட்டாரோ அதே சால்வை எடுத்துக்கொண்டு வந்து இவன் அக்கறைப்படுவதில்லை என்று சொல்லி நினைத்திருந்த சத்துருக்கள் மத்தியிலே அவன் எலிசாவின் புலம்பலை களிப்புள்ள புலம்பலாக மாற்றினார். ஹல்லேலூயா. ஆமென் ஆமென். எலிசாவின் புலம்பல் யோர்தானை பிளக்கத்தக்க அதிகாரத்தை பெற்றுக் கொண்டு வந்தது. ஆமென். இஸ்ரவேல் ஜனங்கள் முறுமுறுத்து அழுத புலம்பல் அவர்கள் கானானை சுதந்தரிக்க முடியவில்லை. ஆமென். இந்த நாளிலே நம்முடைய புலம்பல் எப்படி இருக்கிறது? நம்முடைய புலம்பல் தேவனை நோக்கி இருக்கும் என்று சொன்னால், தாவீது தெளிவாக அந்த வசனத்திலே சொல்லுகிறார், சங்கீதம் 30:10 கர்த்தாவே உம்மை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தரை நோக்கி கெஞ்சினேன். அடுத்த வசனம், என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாறு. அப்படி என்று சொன்னால் நம்முடைய புலமைக்கு போக அல்ல, தேவன் இல்லை என்று சொல்லி ஆண்டவர் இன்னும் என்னை காணவில்லையோ என்று சொல்லி முறுமுறுக்க அல்ல, எலிசாவின் புலம்பலை போல அமே இஸ்ரவேலர் அமே ரதமும் குதிரை வீரரும் ஆனரே என்று சொல்லி புலம்பின எலிசாவின் புலம்பல் யோர்தானை பிளந்து ஒரு புதிய பாதையை அவன் எலிசாவுக்கு உருவாக்கினதை போல இந்த எலிசாவினுடைய எலும்புகள் பட்ட அவன் இடத்திலே அவன் மரித்த பின்பும் எலியா மரிக்கவில்லை. அவன் எலிசா மரித்த பின்பும் அவருடைய அவன் சரீரத்தை, அதாவது அவருடைய அடக்கம் பண்ணப்பட்ட இடத்திலே தூக்கி வீசப்பட்டவன் கூட ஜீவனோடு கூட வந்த அவன் சரித்திரத்தை காண முடியும். என்னை கேட்கிற தெய்வ பிள்ளைகளே, நிச்சயமாகவே நம்முடைய புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ண போதுமானவர் அவர் ஒருவரே. ஹல்லேலூயா. இந்த உலகத்தில் இருக்கிற எந்த ஒரு சூழ்நிலையும் நம்முடைய சூழ்நிலையை அவன் ஆனந்தமாக மாற்ற முடியாது. அவர் புலம்புவதற்கு ஒரு காலத்தை நியமித்து வைத்திருக்கிறார் என்று சொல்லுகிற ஒரு நிச்சயம் உங்களுக்கும் எனக்கும் இருக்க வேண்டும். யோபு சொல்லுகிறார், அவர் என்னை கொன்று போட்டாலும் நான் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன். தேவரீர் சகலவற்றையும் செய்ய வல்லவர், நீ நினைத்தது தடைபடாது என்று சொல்லி அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆமென். நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு நிச்சயம் இருக்க வேண்டும். ஆமென். சங்கீதக்காரன் சொன்னதை போல நிச்சயமாகவே உங்களுடைய புலம்பல் ஆனந்த களிப்பாக மாறும். இப்பொழுது நீங்கள் போய்கொண்டிருக்கிற ஆமென் இந்த பாதையிலிருந்து ஒரு நடனம் பண்ணத்தக்க ஒரு ஆனந்த சந்தோஷமாக தேவனுடைய சமூகத்திலே சாட்சி சொல்ல ஒரு காலத்தை வைத்திருக்கிறார் என்று சொல்லுகிற ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்கணும். ஏன் தேவனை அறிந்து கொண்டேன் என்று சொல்லி முறுமுறுக்க அல்ல, தேவன் நமக்கு செய்த அற்புதங்களை அடையாளங்களையும் தேவன் ஒவ்வொருவரை நடத்தி வந்த பாதைகளை முன்னிறுத்தி நாம் நடந்து போவோம் என்று சொன்னால் நிச்சயமாகவே நமக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா. நம்பிக்கையோடு கூட நாம் அப்படியே எழுந்து நிற்கலாமா? ஹல்லேலூயா. ஆமென். ஆமென். உங்களுடைய வாழ்க்கையிலே எந்த காரியம் உங்களை புலம்பி ஆமென் அழ வைத்துக் கொண்டிருக்கிறதோ, ஆமென், உங்களை துக்கப்படுத்தி, ஹல்லேலூயா, அன்று ஆமென் யோசேப்பு அழு ஆமென் ஆமென் மரித்து போன சூழ்நிலை நிமித்தமாக ஆமென் யாக்கோபு துக்கப்பட்டானாம். ஹல்லேலூயா. இந்த காலை பொழுதிலேயும் உங்களுடைய துக்கத்தை அவர் சந்தோஷமாக மாற்ற போதுமான தேவன். ஹல்லேலூயா. அந்த தேவனை ஒரு பாடலுடைய கவியை பாடி சேர்ந்து தேவனை மகிமைப்படுத்தலாமா? ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே. கரங்களை தட்டி ஹல்லேலூயா. எங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், எங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். எங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், எங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம். என் இயேசு கைவிட மாட்டா, என் இயேசு கைவிட மாட்டா. கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்துவிடு. கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்துவிடு. கர்த்தர் புதியன செய்திடுவார், இன்றே நீ காண்பாய். கர்த்தர் புதியன செய்திடுவார், இன்றே நீ காண்பாய், இன்றே நான் காண்பே. கலங்கிடவே கலங்கிடவே மாட்டேன், கலங்கிடவே மாட்டேன், கலங்கிடவே மாட்டேன், நான் கலங்கிடவே மாட்டேன். என் இயேசு கைவிட மாட்டா, என் இயேசு கைவிட மாட்டா. திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட ஒரு நாளும் விடமாட்டா. திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட ஒரு நாளும் விடமாட்டா. தாங்கிடும் பலன் தருவா, நீ தப்பி செல்ல வழி செய்வா.
தாங்கிடும் பெலன் தருவார். நாம் தப்பி செல்ல வழி செய்வார். நாம் தப்பி செல்ல வழி செய்வார். நாம் தப்பி செல்ல வழி செய்வார். எங்கள் துக்கம், எங்கள் துக்கம் சந்தோஷமா மாறும். எங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும். எங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். எங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும். நொறுங்குண்ட இதயம் தேற்றுகிறார். உடைந்த உள்ளம் தாங்குகிறார். நொறுங்குண்ட இதயம் தேற்றுகிறார். உடைந்த உள்ளம் தாங்குகிறார். காயங்கள் அனைத்தையும் கட்டுகிறார். கண்ணீர் துடைக்கிறார். காயங்கள் அனைத்தையும் கட்டுகிறார். கண்ணீர் துடைக்கிறார். என் கண்ணீர் துடைக்கிறார். என் கண்ணீர் துடைக்கிறார். என் கண்ணீர் துடைக்க, நம்முடைய கண்ணீரை, ஆமென், ஹல்லேலூயா, உங்களுடைய துக்கத்தை ஆனந்த களிப்பாக அவர் மாற்றுவார். நீங்கள் போய் கொண்டிருக்கிற பாதைகளை அறிகிற ஒருவர் உண்டு. நான் போகிற பாதையை யாரும் அறியவில்லையே, நான் படுகிற வேதனை அறியவில்லை என்று சொல்லி கேள்வியோடு கூட இருக்கிற தெய்வ பிள்ளைகளே, அவர் மெய்யாகவே உங்களுடைய பாடுகளை அவர் ஏற்றுக்கொண்டார். அவர் உங்களுடைய துக்கங்களை சுமந்திருக்கிற தெய்வம். இந்த காலை பொழுதிலே நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன்னுடைய நம்பிக்கை வீண் போக அவர் விடுகிற தேவன் அல்ல. அவர் உங்களுடைய புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ண போதுமான தேவனாக இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நான் புலம்ப வேண்டிய அனுபவங்கள் வரலாம், ஆனால் அந்த புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற்றி என்னை நடத்த ஒருவர் இருக்கிறார். அவருடைய கரத்தில் என்னை புலம்புகிற அனுபவத்தை கொண்டு வருகிற சூழ்நிலையை நான் ஒப்பு கொடுப்பேன் என்று சொல்லுகிற பிள்ளைகள் கரங்களை உயர்த்தி, அந்த எலிசா இரட்டிப்பான கிருபைகளை பெற்றுக்கொண்டதை போல இந்த காலை பொழுதிலேயும் ஆமென் அப்பா, ஆமென், உம்முடைய சமூகத்தில் ஒப்புவித்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆமென், யோர்தானை கடந்து வர, இந்த பிரச்சனைகளை தாண்டி வர, அநேகருக்கு முன்பாக சாட்சியாக எலிசா நின்றதை போல மெய்யாகவே தேவன் இவனோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி தேவனுடைய புத்திரர்கள் கண்டதை போல கர்த்தர் இந்த நாளிலே இந்த காலை ஆராதனையிலே உம்முடைய சமூகத்திலே கரங்களை உயர்த்தி ஒப்பு கொடுத்த ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையிலேயும் இரட்டிப்பான கிருபைகளை கொடுத்து, நீர் சொன்னீரே, என் கிருபை உனக்கு போதும், உன்னுடைய பலவீனத்திலே என் பலன் பரிபூர்ணமாக விளங்கும் என்று சொன்னீரே தகப்பனே. இந்த காலை பொழுதிலே கர்த்தர் அப்படியே நடத்த போகிற தயவுக்காக நன்றி ஐயா.
உம்முடைய கரத்திலே ஒப்பு வைக்கிறோம். அமேன். அமேன். உண்மையுள்ள அமேன் மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவானாம். அமேன். உண்மையோடு உத்தமமாக இந்த காலை பொழுதிலே உம்முடைய சமூகத்திலே காத்திருந்த ஒவ்வொரு பிள்ளைகளுடைய அமேன் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணி தேவனுடைய சமூகத்தில் நீர் நிறுத்த போகிறபடியினாலே நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் ஆராதனையுடைய துவக்கம், ஆமென், ஹல்லேலூயா, ஆராதனைகள், விண்ணப்பங்கள், ஆமென், தேவனுடைய வார்த்தைகள் எல்லாம் நீர் எங்களுக்கு ஆசீர்வாதமாக தந்தீரே. இந்த நாளுடைய பிரயாணங்கள், ஊழியங்கள், பிள்ளைகளுடைய படிப்புகள், ஆமென், வேலை வாய்ப்புகள் எல்லாவற்றிலேயும் தேவனுடைய சமூகம் கூட இருக்கும்படியாக ஜெபிக்கிறோம். எல்லாவரையும் உம்முடைய கரத்திலே ஒப்புவிக்கிறோம். எல்லா துதியும் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். சேர்ந்து.